அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடம் ஒரு ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. விஸ்வாசி ஆவணி 20, இன்று வெள்ளிக்கிழமை, ஆங்கில வருடம் September 5, 2025. இன்று வளர்பிறை பிரதோஷம், அதே போல் மேல் நோக்கினால், அதே போல் ஓணம் பண்டிகை, மிலாடி நபி, ஆசிரியர் தினம் மூன்றும் இன்று கொண்டாடப்படுகிறது. மூன்றுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நட்சத்திரம் இன்று இரவு 11:48 வரை திருவோணம், பின்பு அவிட்டம். இந்த அபிஷேக் முகூர்த்தம் இன்று இரவு மட்டும் இருக்குது. நீங்கள் பயன்பெறலாம், கருத்தில் கொள்ளுங்கள். திதி இன்று அதிகாலை 3 மணி வரை துவாதசி, பின்பு திரையோதசி. யோகம் வந்து மரண யோகம், சித்த யோகம். சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா திருவாதிரை, புனர்பூசம். ராசி பார்த்தீங்கன்னா மிதுனம், லக்னம். சந்திராஷ்டமம் பொறுத்த மட்டும் ராசியை 50% பாதிக்கும், லக்கணத்தை 90% பாதிக்கும். அதனால் இந்த மிதுன ராசி மிதுன லக்கணம், கடக ராசி கடக லக்கணம் இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனம் செல்லக்குள்ள மிக கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரணத்தை கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பை இந்த சந்திராசனம் ஏற்படுத்திடும். இன்று அரசு விடுமுறை என்பதால் அலுவலகம் விடுமுறை. அதனால் முழுக்க முழுக்க வீட்டில் இந்த பொழுதை கழிப்பீங்க. இல்லைன்னா குடும்பத்தாருடன் கோயில், இல்லை எங்கெல்லாம் சுற்றுலா தலங்கள், அதுபோல் பொழுதை கழிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொடர் விடுமுறை 3 நாள் இருப்பதால் சொந்த ஊர்களுக்கு சென்று வரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த சந்திராஷ்டமம் இருக்கிறவங்க மிக கவனமாக இருங்க. ஏன்னா சந்திராஷ்டமம் பொறுத்த மட்டும் விபத்து, சண்டை சச்சரவு, பகை, மன உளைச்சல், உடல் வாதிகள், கருத்து வேறுபாடு, கணவன் மனைவியுடைய பிரிவினை அனைத்தையும் ஏற்படுத்தும். வீட்டிலிருந்து பொழுதை கழிக்கிறவங்க வீட்டில் இருக்க வீட்டம்மாக்கிட்டேயும் பிள்ளைகளிடத்துலையும் அன்போடும் அனுசரித்து செல்லுங்க. அவங்க கோபமாக பேசினா கூட விட்டு கொடுத்து போங்க. ஏன்னா சந்திராசி இருக்கிறதுனால அது பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பை உங்களுக்கு ஏற்படுத்திடும். அது மன கஷ்டத்தை கொடுக்கும். விடுமுறைனாலும் நம்மளுக்கு பயன் இல்லாமல் போயிடும். அதனால் உங்கள் கோபத்தை அடக்கி சிந்தித்து இந்த நாளை செலவு செய்யுங்க. அப்போ தான் இந்த கடக லக்கணம் கடகராசி, மிதுன லக்கணம் மிதுன ராசி. விழிப்புணர்வோடு இருங்க, உங்களை தற்காத்து கொள்ளுங்க. அதே போல் தொலைதூர பயணம் மேற்கொள்ளக்குள்ள அனைத்து உடைமைகளும் வீட்டிலேருந்து எடுத்துக்கினா பார்த்துட்டு கிளம்புங்க. ஏன்னா ஏதாவது மறந்துட்டிங்கன்னா உங்களை அலைச்சலும் மன உளைச்சலையும் இந்த சந்திராசனம் ஏற்படுத்திடும். அதனால் விழிப்புணர்வோடு இருங்க. இதெல்லாம் 100% பொருந்தக்கூடிய உண்மை, கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் ஆண் மகனுக்கு திருமணம் நடக்கணும்னா அது தசை எந்த தசை நடத்தினாலும் புத்தி சுக்கிர புத்தி வரணும். சுக்கிர புத்தியில் 100% ஜாதக கட்டத்தின் அடிப்படையில் அவருக்கு திருமணம் நடைபெறும். அதே போல் பெண்ணுக்கு திருமணம் நடக்கணும்னா தசை எந்த தசை நடத்தினாலும் அது சுபரோ பாபரோ இல்லை குருவோ சனியோ எந்த கிரகம் நடத்தினாலும் சரி அவங்களுக்கு புத்தி குரு புத்தி வரணும். அப்போது கண்டிப்பாக அவங்களுக்கு திருமணம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கைக்குடி வந்துடும். எந்த தோஷமாக இருந்தாலும் அந்த திருமண காலகட்டத்தை வரக்குள்ளே ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அது 1.5 வருஷம் 2 வருஷம் அதிகபட்சம் 2.5 வருஷம் வரும் புத்தி, கருத்தில் கொள்ளுங்க. அதனால் திருமண பாக்கியம் சிறப்பாக அமைஞ்சிடும். அதே போல் இந்த 2 வாய்ப்பை தவற விட்டவங்களுக்கு குரு இப்போ எடுத்துக்காட்டுக்கு மிதுனத்தில் இருக்கிறாரு. இப்போ கடக லக்கணம் வச்சுங்க. இப்போ குரு 10ஆம் மாதம் 8ஆம் தேதி மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு செல்கிறாரு. கடக லக்கணக்காரங்களுக்கு திருமண பாக்கியம் ஆகாத இருந்துச்சுன்னா இந்த சுக்கிர புத்தி வராமல் நபர்கள் அந்த 10ஆம் மாதம் 8ஆம் தேதியிலேருந்து முயற்சித்தா அவங்களுக்கு திருமண பாக்கியம் அந்த ஒரு வருடத்துக்குள்ளே முடிஞ்சிடும். ஏன்னா கடக லக்கணத்திலிருந்து கடக லக்கணத்துக்கு திருமணம் ஸ்தானமான 7ஆம் இடத்தை குரு பகவான் அங்கிருந்து பார்ப்பார். அதனால் திருமண பாக்கியம் மிக எளிதில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஜாதக கட்டத்தின் அடிப்படையில் அவங்களுக்கு திருமண பாக்கியம் விலகி இருந்தாலும், இப்போ அதாவது இப்போ வரக்கூடிய வாய்ப்பு இல்லைனாலும் இந்த கடக லக்கணக்காரங்களுக்கும் கடக ராசிக்காரங்களுக்கும் இருவருக்குமே இந்த திருமண பாக்கியம் கைகூடி வரும். கருத்தில் கொள்ளுங்க. முதல்ல லக்கணம் தான். ஏன்னா லக்கணம் தான் எட்டாவது, அதாவது ஏழாவது இடத்தை பார்க்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இப்போ கடக லக்கணத்து பகுதியில் கடக ராசி இருக்குது வச்சுங்க, அது அடுத்தபடியாக வரும். ஏன்னா ராசிக்கு திருமணம் பாக்கியம் ஏழாவது இடத்தை குறிக்கும். அதன் அடிப்படையில் அவங்களுக்கு திருமண பாக்கியம் 100% ஏற்படும். அதை பயன்படுத்தி கொள்ளுங்க. திருமணம் காலதாமதம் அவங்களுக்கு. இப்போ குறிப்பிட்ட வயது அதிகபட்சம் 29 வயது இல்லை 27 வயது, அது மட்டும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களை பெற்ற தாய் தந்தையர் இருந்தாலும் சரி, உங்களுக்கு அழகானவங்க, படித்தவங்க, வேலைக்கு போகிறவங்க, வசதியானவங்க, சொந்த வீடு வச்சிருவங்க, எதுக்காக வேணாலும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த 29 வயது தாண்டிடுச்சுன்னா உங்களுடைய மனதை நீங்கள் மாற்றி தான் ஆகணும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களை பெற்ற தாய் தந்தை இருந்தாலும் சரி, இல்லைனா திருமணம் கை கூடாமையே போயிடும். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் பொருத்தம் பார்க்கக்குள்ள அந்த தாலி பாக்கியம் ரஜ்ஜி பொருத்தம் மட்டும் இருந்தால் போதும். மீதி பொருத்தம் எதுவும் பார்க்க தேவையில்லை. இந்த 29 வயசு, 30, 31, 32, 33 இதெல்லாம் போயிடுச்சுன்னா நீங்கள் 7 பொருத்தம் வேணும், 8 பொருத்தம் வேணும், 9 பொருத்தம் வேணும்னு சொல்லி பார்த்துருந்தீங்கன்னா கடைசி மட்டும் திருமணம் தடைப்பட்டு கொண்டே போவோம். திருமணம் நடக்காது. கருத்தில் கொள்ளுங்க. அதனால் வயதானவர்கள் இந்த ரஜ்ஜி பொருத்தம் ஒரு பொருத்தம் இருந்தால் போதும், திருமணத்தை தடை இல்லாமல் நடத்தி வைங்க. இறையர்களால் அவங்கள அனைத்து குழந்தை பாக்கியிலிருந்து பெற்று சிறப்பான வாழ்க்கையை அவங்களால் வாழறதுக்கு இறையருள் துணை புரியும். ஏன்னா வயது தாண்டிடுச்சுன்னா இந்த சாஸ்திரங்கள் இரண்டாம் கட்டத்துக்கு போயிடும். இப்போ திருமணம் நீங்கள் பண்ணி வச்சுட்டிங்கன்னா அவங்களுக்கு தேவையானதை இறைவனே தருவார். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நிறைய பேர் தவறு செய்கிறாங்க. எனக்கு அரசாங்க மாப்பிள்ளை தான் வேணும், எனக்கு வேலைக்கு போகிற பொண்ணு தான் வேணும், அழகான ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அழகாக இருக்கணும். இதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட வயது மட்டும் எதிர்பார்க்கலாம். அந்த வயதை தாண்டி விட்டால் எதிர்பார்ப்புகளை நீங்கள் விலக்கி கொண்டால் மட்டுமே இல்லறத்தை அனுபவிக்க முடியும். ஒரு மனிதனாக பிறந்தால் முழு பலனையும் அடையக்கூடியது திருமணமாகி குழந்தை பெற்று அந்த குழந்தைக்கு குழந்தை பிறந்து தாத்தா என்று இல்லை ஆயா என்று அழைக்கக்குள்ளதான் அந்த ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்க இந்த பிறவியின் முழு பலனையும் பெறுறாங்க. கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. நல்ல நேரம் காலை 9:15லேருந்து 10:15, மாலை 4:45லேருந்து 5:45. கௌரி நல்ல நேரம் காலை 12:15லேருந்து 1:15, மாலை 6:30லேருந்து 7:30. இப்போ நீங்கள் இந்த கௌரி நல்ல நேரத்தை பார்த்தீங்கன்னா திருமணம் கைகூடாதவங்க பயன்படுத்தலாம். குழந்தை பாக்கி இல்லாதவங்க இதை பயன்படுத்தலாம். எந்த ஒரு நல்ல காரியத்துக்கு நீங்கள் பயன்படுத்திங்கன்னா அற்புத பலன்களை பெற முடியும். அதே போல் இந்த சுப ஓரைகளை சேர்த்து பயன்படுத்தினா வாழ்க்கையில் உங்களுக்கு வெற்றிகள் உங்களை தேடி வரும். இன்று வெள்ளிக்கிழமை என்பதால் ஓரநாதன் கதாநாயகன் சுக்கிர பகவான் தான். சுக்கிரவார காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9 சுக்கிரவாரம் வரும். இந்த ஓரையில் தொடர்ந்து 2 சுப ஓரைகள் வரும். புதன் ஓரையும் சந்திர ஓரையும். ஒரு ஒரு ஓரையும் 1 மணி நேரம். இந்த வெள்ளிக்கிழமை மட்டும் ஓரை ஆரம்பிக்கக்குள்ள 3 ஓரைகள் தொடர்ந்து சுப ஓரைகள் வர்றதுனால நீங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு வேண்டியதை பெறலாம். அதே போல் 3 மணி நேரம் முடிந்து 4வது ஓரை சனி ஓரை வரும். அது அசுப ஓரை, அதை எந்த செயலும் செய்யக்கூடாது. ஆனால் சனிக்கிழமையில் ஒண்டி அந்த ஓரையை நீங்கள் பயன்படுத்திக்கலாம், வெற்றி உங்களை தேடி வரும். அதுக்கு அடுத்து வர குரு வர, அது எந்த நாளில் வேணாலும் பயன்படுத்தலாம். கருத்தில் கொள்ளுங்க. எப்பயுமே இந்த சுக்கிரன், புதன், சந்திரன், குரு இந்த 4 ஓரையும் நீங்கள் டெய்லியும் எந்த நாளில் வருதோ எந்த டைமில் வருதோ நீங்கள் பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். இப்போ சனி, சூரியன், செவ்வாய் இந்த 3 ஓரையும் அந்தந்த நாளில் மட்டுமே பயன்படுத்த வேண்டும். இப்போ செவ்வான்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் ஓரைன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஜாதகருக்கு திருமணம் தடைப்பட்டுதல், கடன் அடைத்தல் இதெல்லாம் அந்த நாளில் செய்தால் செவ்வாய்க்கிழமையில் வெற்றி உங்களை தேடி வரும் செவ்வாய் ஓரையில். அதே போல் சனி ஓரையில் உடல்வாதிகள், உடல் நிலைக்கு மாத்திரை உண்ணுதல், இல்லை ஹாஸ்பிட்டலுக்கு போவதல், அறுவை சிகிச்சை செய்தல் இதெல்லாம் செய்தால் அந்த சனி ஒரு வெற்றி தரும். சூரிய ஓரையில் வேலை தேடுதல், அரசாங்க வேலைக்கு முயற்சித்தல், இல்லை அரசியலில் ஜொலித்தல், அதுபோல் செயல்களை சூரிய ஓரையில் செய்யலாம். மீதி எந்த செயலை செய்தாலும் இன்று 3 ஓரையிலும் இயங்காது. மீதி 4 ஓரைகளில் நீங்கள் எந்த செயலை வேணாலும் செய்யலாம், அது உங்களை வெற்றியை தேடி வரும். இது தெரிஞ்சு வச்சுங்க. தெரிஞ்சு வச்சிங்கன்னா நல்லது. ஓரை சூட்சமத்தை பயன்படுத்தி நம்மளால் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். அதனால்தான் ஆதி காலத்திலே சொன்னாங்க, ஓரை தெரிஞ்சவங்களை பகைச்சிக்காதுன்னு. ஓரை கரெக்டாக டைம் கரெக்டாக தெரிஞ்சினாங்கன்னா அதை வைத்து ஒருத்தவங்களை வீழ்த்திடுவாங்க. அது கூட இன்னும் பஞ்சபட்சம் சேர்த்துனாங்கன்னா 100% அவங்களை வெற்றி தேடி போயிடும். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க.
இப்போ ராகு காலம் காலை 10:30லேருந்து 12, யமகண்டம் மாலை 3 டு 4:30, குளிகை காலை 7:30 டு 9. குளிகைன்னா மாந்தி, மாந்தின்னா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது. அது தீவினையே ஏற்படுத்தும். முழுக்க முழுக்க குளிகனை எந்த விஷயத்துக்குள்ளேயும் பயன்படுத்தக்கூடாது, கருத்தில் கொள்ளுங்கள். ஏன்னா தமிழ்நாட்டில் குளிகன் தான் தெரியும், மாந்தி என்று தெரியாது. இரண்டும் ஒன்று தான். கேரளாவில் அனைத்து பேருக்குமே மாந்தின்னு தெரியும். ஜோதிடர்களும் அந்த வெறும் மாந்தியை வைத்து ஒரு ஜாதகருடைய குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் ஜாதகத்தை பார்த்துருவாங்க, கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ சூளை வந்து மேற்கு, கோயிலுக்கு சென்றால் மேற்கு சைடு பார்த்து தான் கற்பூரமும் விளக்கம் ஏற்றணும். ஏன்னா இன்று மேற்கு தசநாதன் வழி நடத்துகிறார். அவர் வழியிலேயே சென்றால்தான் உங்களுடைய கோரிக்கைகள் 100% நிறைவேற்றப்படும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. இப்போ ராசி பலன் பார்க்கலாம். இன்று விடுமுறை என்பதால் சுருக்கமாக சொல்லிடுறேன், நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. முதல் ராசி மேச ராசி. மேச ராசியை பொறுத்த மட்டும் புகழும் கீர்த்தியும் உள்ள மகிழ்ச்சியும் ஏற்படக்கூடிய நாள். ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். மனம் தெளிவடையும். எந்த ஒரு செயலையும் தெளிவான முடிவெடுத்து அதில் ஜெயிப்பீங்க, அற்புதம். மிதுன ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், ஒரு ஆக்கப்பூர்வமான நாள். இந்த நாளில் எந்த ஒரு செயலை செய்தாலும் உங்களுக்கு வெற்றி தேடி வரும். கடக ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். புத்தி கூர்மையும் ஒரு விவேகமும் ஒரு வெற்றியும் உங்களுக்கு அற்புதமான பலனை இன்று பெறக்கூடிய நாள், சிறப்பான நாள். சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். ஒரு உயர்வும் ஒரு மரியாதையும் உள்ள மகிழ்ச்சியும் இல்லத்தில் மகிழ்ச்சியும் ஏற்படக்கூடிய நாள், சிறப்பான நாள். கன்னி ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார், போட்டி பொறாமைகள் ஏற்படக்கூடிய நாள். அதனால் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். துலா ராசியை பொறுத்த மட்டும் இரட்டிப்பு லாபம் பெறக்கூடிய நாள். இந்த சிறு தொழில் செய்கிறவங்க, தக்காளி, வெங்காயம், பூண்டு, காய்கறி விற்கிறவங்க இன்று இரட்டிப்பு லாபத்தை பார்க்கலாம். அற்புதமான நாள். விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் இன்று உடல் சோர்வும் உடல் வியாதிகளும் அலைச்சலும் ஏற்படுகிற நாள். இன்று விடுமுறை என்பதால் வீட்டிலே நீங்கள் பொழுது கழிச்சிங்கன்னா சிறப்பாக இருக்கும். வெளியில் சென்றால் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு உங்களை அலைச்சல் உங்களை தேடி வரும். அதனால் சிந்தித்து செயல்படுங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்துக்குள்ள தெய்வத்தை இன்னி வணங்கிட்டு வெளியே செல்லுன்னா சென்றுவாங்க. ஏன்னா அலைச்சல் எதிர்பாராம ஏதாவது ஒரு இடத்துல உங்களை அலைச்சல் ஏற்படுத்திடும். தனுசு ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது. அதிகப்படியான பகைகள், கோபங்கள், சண்டை சச்சரவு, பண விரயம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய நாள். அதனால் மிகவும் கவனமாக இருந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்க. கணவன் மனைவிடையே பிரச்சனைகளும் சண்டை சச்சரவும் வர்றதுக்கு 90% வாய்ப்பு இருக்குது. அதனால் விட்டு கொடுத்து இந்த நாளை செலவு செய்யுங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. மகர ராசியை பொறுத்த மட்டும் பண விரயம் பொருள் விரயம் எதுவும் இன்று இல்லைனாலும் உடல் வாதிகளும் உடல் சோர்வும் ஏற்படக்கூடிய நாள். அதனால் உடல் அடித்து போட்டா போல இருக்கும். ஓய்வெடுக்க வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு தரும். இன்று அலுவலகம் விடுமுறை என்பதால் ஓய்வெடுத்து உங்களோட உடல் ஆரோக்கியத்தை பெற்றிடுங்க. அதே போல் உணவு கட்டுப்பாடு தேவை. உணவு உங்களுக்கு மீறி சாப்பிட்டு விட்டால் உடல் வாதிகள் ஏற்படும். அதனால் உணவை இன்றைக்கு கட்டுப்பாடோடு சாப்பிடுங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த மகர ராசிக்காரர்கள் இந்த நாளை செலவு செய்யுங்க. கும்பராசியை பொறுத்து மட்டும் நாள் அற்புதம், இரட்டிப்பு லாபம் பெறக்கூடிய நாள். இந்த சிறு தொழில் சேருங்க, தக்காளி, வெங்காயம், பூண்டு, காய்கறிங்க இன்று இரட்டிப்பு லாபத்தை பார்க்கலாம். அற்புதமான நாள். மீன ராசியை பொறுத்து மட்டும் நாள் அற்புதம். ஒரு நன்மையும் ஒரு கீர்த்தியும் உள்ள மகிழ்ச்சியும் கிடைக்கக்கூடிய நாள். அற்புதமான நாள் இந்த மீன ராசிக்காரர்களுக்கு. அதே போல் இந்த மிதுன ராசிக்கும் கடக ராசிக்கும் சந்திராசி இருப்பதால் கவனமாக இருங்க. வண்டி வாகனம் செல்லக்குள்ள கவனமாக செல்லுங்க. போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லுங்க. எக்காரணத்து கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு இந்த சந்திராசனம் துணை புரியும். நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.